Hi friends, welcome back to our channel. நிலை வாசலில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வைத்து நம்ம வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம், எந்த பொருட்கள் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நல்ல இறை வழிபாடு எல்லாம் செய்யறோமே, நல்ல கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வரோம், பூஜையெல்லாம் நல்லா சிறப்பா செய்யறோம். ஆனா நமக்கும் நம்ம வீட்லயும் மட்டும் எப்பவுமே ஒரு நெகட்டிவான எனர்ஜி இருக்கே அப்படின்றது ஒரு கவலையா இருக்கும். ஸோ நெகட்டிவான எனர்ஜி நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்றத நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம், அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலைவாசலில் எப்பவுமே வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க. இது மங்களகரமான விஷயம் அப்படின்றத விட நெகட்டிவான எண்ணங்களை நம்ம வீட்டுக்குள்ள வரவழைக்க விடாது. அதோட இல்லாம அப்போல்லாம் பாத்தீங்கன்னா பெரியவங்க நிறைய வீடுகள்ல எல்லாம் கற்றாழை செடியை வந்து வேரோடு எடுத்து தலை கீழே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
கற்றாழை
செடியை வேரோடு எடுத்து அப்படியே தலை கீழே கட்டி நிலைவாசல்ல தொங்க விட்டுருப்பாங்க. அத மாதிரி தொங்க விடும் போது பாத்தீங்கன்னா இந்த கற்றாழை செடி சீக்கிரத்துல வாடவே வாடாது. நல்லா தளிர் விட்டு எப்பவுமே வந்து பச்சை பச்சைன்னு தான் இருக்கும், வாடவே வாடாது. அப்படி உங்களுக்கு வாடனாலோ இல்ல ஒரு மாதிரி அழுகி போனாலோ நீங்க அதை நினைச்சு கவலையே பட வேண்டாம். நமக்கு வரக்கூடிய கண் திருஷ்டி, அந்த எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அது தனக்குள்ள ஈர்த்து கொள்ளும் போதுதான் அது வந்து அழுகி போறதோ வாடுறதோ அந்த மாதிரி ஆகும். அதனால நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அதை எடுத்துட்டு நீங்க வேற புதிதாக எடுத்து மாத்தி வச்சுக்கோங்க. இந்த கற்றாழை செடி நீங்க வேரோட தான் அப்படியே வைக்கணும் அப்படின்றதுல ஒரு சின்ன துண்டு எடுத்து கூட நீங்க அதுக்கு ஒரே ஒரு மஞ்சள் ஒரே ஒரு பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்க அதை ஒரு நூல்ல கட்டி கூட தொங்க விடலாம். இதையும் நீங்க செய்யலாம். இந்த கற்றாழை செடி சீக்கிரத்துல வாடவே வாடாது. நீங்க சும்மா அதை கட் பண்ணி வைக்கும் போதே நீங்க பார்க்கலாம், எப்பவுமே வந்து அப்படியே நல்லா பச்சை பச்சையா தான் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து அங்க கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து வாசல்ல கட்டி வைப்பாங்க. அது நிறைய வீடுகள்ல வந்து செய்யக்கூடிய வழக்கமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம கட்டி வைக்கும் போதும் கண் திருஷ்டி, தீய சக்திகள்லாம் அண்டாது. அப்படி நீங்க கட்டி வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம், தேங்காய் ஒரு மாதிரி காயிற ஒரு மாதிரி அழுகி போற மாதிரியோ இல்ல வாடி வதங்கி போற மாதிரியோ இருந்துச்சுனாலும் அது உங்க வீட்டுக்கு வரக்கூடிய தீய சக்திகள், கண் திருஷ்டி, நெகட்டிவான எனர்ஜி எல்லாம் அது ஈர்த்து கொள்ளும் போதுதான் அந்த மாதிரி பழம் அழுகி போறது அந்த மாதிரி ஆகும். அதனால அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதை எடுத்து நீங்க ஒரு கால்படாத இடத்துலயோ இல்ல செடியிலேயோ எங்கேயாச்சும் போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்க வேற புதிதா நீங்க கோவிலுக்கு போகும்போது நீங்க வேற வாங்கிட்டு வந்து மாட்டிக்கலாம். இன்னும் ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆகாச கருடன் கிழங்கு. இந்த கிழங்கு வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த செடி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுல அப்படி ஒரு சுபிக்ஷம் நிறைஞ்சிருக்கும். இந்த செடியை நீங்க வச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில முன்னேற்றம் முன்னேற்றங்கள் நிலவும். அது இருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே சுபிக்ஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கும். அந்த ஆகாச கருடன் கிழங்கு நீங்க கடைகள்ல, நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்கன்னா கூட கொடுப்பாங்க.
அது வந்து கிலோ கணக்குல தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு கால் கிலோ போல நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். அந்த கிழங்கை பாக்குறதுக்கு கருடன் வடிவுல இருக்கிறதுனாலதான் ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருடனை பார்த்தா பாம்பு எப்படி வந்து பார்த்து பயந்து ஓடுமோ, அதனால பாம்பு இருக்கக்கூடிய இந்த விஷப்பூச்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இந்த செடியை வச்சாங்கன்னா பாம்பு விஷப்பூச்சிகள்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருடன், இந்த ஆகாச கருடன் கிழங்கு இருக்கக்கூடிய இடத்துல அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தெல்லாம் அது எப்பவுமே வந்து தனக்குள்ள எடுத்துக்கொள்ளுமா. ஈரப்பதம் அதிகமாகவே இருந்தாவே அங்க வந்து பூச்சிகள் விஷப்பூச்சிகள் அதிகமாக வரத்துக்கு வந்து அது ஒரு வாய்ப்பா இருக்கும். இந்த ஆகாச கருடன் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்து அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தெல்லாம் தனக்குள்ள எடுத்துக்கும் போது அந்த இடத்துல வந்து பூச்சிகளோ விஷ பூச்சிகளோ எதுவுமே வரத்துக்கு வாய்ப்பே இருக்காது. சோ அதோடு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோம், நிறைய பூஜைகள்லாம் செய்யறோம், நமக்கு என்னதான் தெரியல, எதாவது செய்வினை செஞ்சுட்டாங்களோ, ஏவல் பில்லி சூனி ஏதாவது இருக்குமோ, எதை செஞ்சாலும் அது வந்து தடைப்பட்டே போகுது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த ஆகாச கருடன் கிழங்கு வாங்கி உங்க வீட்டுல லைட்டா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு மாட்டி விடுங்க. ஒரு கருப்பு நூலால கட்டி மாட்டி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஏவல் பில்லி சூனியம் எந்த வித விஷ பூச்சிகளும் தீய சக்திகளுமே அண்டவே விடாது. நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். அத்தனை பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்கை நீங்க கட்டி வச்சுட்டீங்கன்னா அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலே நல்லா லைட்டா பச்சை துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். நீங்க நிலைவாசல்ல மாட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ஆகாச கருடன் கிழங்கு நல்லா அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலே அவ்வளவு அழகா நல்லா பச்சை பசேன்னு துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். இதை கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கட்டி வச்சுட்டாவே அவ்வளவு அழகா நல்லா பச்சை பசேன்னு த துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். அது பார்க்கவே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அப்படி நல்லா துளிர் விட்டு வளர்ந்துச்சுன்னா உங்க வீட்டுல எப்பவுமே வந்து சுபிக்ஷம் வந்து நிறைஞ்சு இருக்கும், சுபிக்ஷம் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நல்லா தளிர் விட்டு வளராம காஞ்சி கருகி போயிடுச்சுன்னா நமக்கு வரக்கூடிய தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜிகள், அதாவது கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், எந்த விஷப்பூச்சிகள் எதாக இருந்தாலும் அது நம்ம கிட்ட அண்டவே விடாது. அப்படி ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் மட்டுமே அந்த இடத்துல அந்த ஆகாச கருடன் கிழங்கு காஞ்சி கருகி போயிடும். அதை நினைச்சு நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த ஆகாச கருடன் கிழங்கு நமக்கு தன் உயிரை கொடுத்து நம்மளை காக்கும் அப்படின்னே சொல்லலாம். அத்தனை சக்தி வாய்ந்தது. எந்த கெட்ட சக்திகள், விஷப்பூச்சிகள் எதையுமே நம்மளை அண்டவே விடாது. அது இருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே சுபிக்ஷம் தான் நடக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அது நல்ல பச்சையா வளரணும். அது பச்சையா வளர்ந்துச்சுன்னா நம்ம வீட்டுல நிறைய சுபிக்ஷங்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அது காஞ்சிட்டாலும் நீங்க கவலையப்படாதீங்க. அதை எடுத்துட்டு வேற புதிதாக வந்து வாங்கி நீங்க பூஜை அறையில வச்சு பூஜை செஞ்சுட்டு கூட வாங்கி ஒரு கருப்பு நூலால கட்டி விடலாம். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே நிறைய பலன்கள் நமக்கு இருக்கு. இந்த ஆகாச கருடன் கிழங்கு ஒரு அற்புதமான நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையம்னே சொல்லலாம். கண்டிப்பா இதை வாங்கி மாட்டுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க பூஜை பண்றப்ப கட்டாயமா வந்து மாவிலை வைங்க. நீங்க எப்பவுமே பூஜை செய்யும் போது நிலைவாசல்ல ஒரே ஒரு கொத்தாச்சும் மாவிலை இருக்க மாதிரி நீங்க கடையில வாங்கினாலும் சரி, இல்ல உங்களுக்கு ஏதாவது பக்கத்துலயோ இல்ல ஏதாவது நீங்க போற இடங்கள்ல எங்க இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டாச்சும் ஒரு இனுக்காச்சும் வாங்கிட்டு வந்து நீங்க நிலைவாசல்ல ஒரு கொத்து வைங்க, பூஜை அறையிலே வைங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நல்லது நடக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா இந்த மாவிலை இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. நம்ம எப்பவுமே இந்த கலசம் வைக்கும் போது கூட பாருங்க, இந்த மாவிலையை வச்சுட்டு தான் அந்த மாவிலையாலே அந்த தண்ணி எடுத்து எல்லா இடத்துலயும் தெளிப்பாங்க. அத்தனை வந்து ஒரு புனிதமானது இந்த மாவிலை. இந்த மாவிலையை நம்ம ஒரு நிலைவாசல வச்சு பூஜை செய்யும் போது நம்ம வீட்டுல வந்து சுபிக்ஷம் மங்களகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும். ரொம்பவே மங்களகரமான பொருள்னே சொல்லலாம் இந்த மாவிலை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இதை வாங்கி வச்சு பூஜை செய்யுங்க. ரொம்ப நல்ல விஷயம் மாவிலை வச்சு பூஜை செய்யறது. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதோட அந்த நெகட்டிவ் எனர்ஜி வராம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.